Cinereporters Channel viewers அனைவருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முதல்ல நம்ம சேனலுக்கு தொடர்ச்சியாக ஆதரவு கொடுத்துட்டு வர நம்ம வியூவர்ஸுக்கு நம்ம சேனல் சார்பாக ஒரு மிகப்பெரிய thanks. Likes and comments போட்டு ஷேர் பண்ணிட்டு வர்ற உங்களுக்கு எங்கள் சேனலுடைய சார்பாக மீண்டும் ஒரு முறை வந்து எங்களுடைய thanks சொல்லிக்கிறோம். கோலிவுட் கோல்மால் இந்த ப்ரோக்ராம் மூலமாக தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியான கோலிவுட்ல இன்னைக்கு எதை பத்தின டாபிக் ரொம்ப ஹைலைட்டா போய்கிட்டு இருக்குது, எதை பத்தின டாபிக் ரொம்ப சென்சேஷனா போய்கிட்டு இருக்குது, எந்த நியூஸ் வைரலா போய்கிட்டு இருக்குது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் எடுத்து நம்ம தினசரி கோலிவுட் கோல்மால்ங்கிற ப்ரோக்ராம் மூலமா உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு கோலிவுட் கோல்மால்ல ப்ரோக்ராம்ல நம்ம எதை பத்தின கண்டென்ட்டை பார்க்க போறோம் அப்படின்னு பார்க்கலாம். அண்டா கா கசம் அபுக்கா குகும் திறந்துட்டு சீசே. கோலிவுட்ல இன்னைக்கு ரெண்டு விஷயத்துடைய டாக் வந்து கொஞ்சம் அதிகமா போய்கிட்டு இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, உங்க எல்லாத்துக்கும் தெரியும், லப்பர் பந்து அப்படிங்கிற ஒரு படம் வந்து ரீசெண்டா வந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஹிட் ஆச்சு. நல்ல பாசிட்டிவ் கமெண்ட்ஸ், நல்ல ரிவ்யூஸ், அந்த படத்தை பத்தின இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் மக்கள்கிட்ட சரியா போய் சேர்ந்து ஒரு கிரிக்கெட்டர் ரெண்டு பேருக்கு நடக்கக்கூடிய அந்த ஈகோ வச்சு அந்த படத்தை எடுத்திருந்தாங்க. அந்த படத்துல வந்து அட்டகத்தி தினேஷ், ஹரீஷ் கல்யாணி இவங்கெல்லாம் வந்து நடிச்சிருந்தாங்க. அந்த கேரக்டர்ல அட்டகத்தி தினேஷை பார்த்து அவர் நடித்த விதத்தை பார்த்தும் ஹரீஷ் கல்யாண் நடித்த விதத்தை பார்த்தும் ஏகப்பட்ட பேர் வந்து அவங்களுக்கு வாழ்த்து சொல்லியிருந்தாங்க. ஈவன் அந்த படத்துல வந்து அவர் அட்டகத்தி தினேஷ் வந்து பார்த்தோம் அப்படின்னா விஜயகாந்த் அவங்களுடைய ஃபேனா நடிச்சிருந்தாங்க. அந்த பொட்டு வச்ச தங்கக்குடம் பாட்டு கூட அந்த படத்துல வரும். அதை பத்தி அவங்களுடைய மனைவி, விஜயகாந்தனுடைய மனைவி பிரேமலதா கூட சொல்லியிருந்தாங்க. விஜயகாந்துடைய பையன் கூட, அவருடைய மகன் கூட அந்த அட்டகத்தி தினேஷை பத்தி அந்த லப்பர் பந்தில் அவங்க வந்து கேரக்டரை பத்தி ரொம்ப வெகுவா பாராட்டி பேசியிருந்தாங்க. இப்போ நம்ம சொல்ல போற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த லப்பர் பந்து படத்தை எடுத்த தமிழரசன் பச்சைமுத்து அப்படிங்கிற அந்த டைரக்டர் வந்து அவரோட அடுத்த மூவிக்கான பிளானிங்ல போய்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்குது. அவருடைய படத்துக்கு, அடுத்த படத்துக்கு ஹீரோ யாராக இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு சம்பந்தப்பட்ட ஒரு செய்தியை தான் நம்ம வந்து இன்னைக்கு உங்களுக்கு கொடுக்க போறோம். அவர் அவருடைய சப்ஜெக்ட் எடுத்துட்டு நேரம் என்ன பண்ணிருக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தனுஷ்ட போய் சொல்லியிருக்கிறாராம். தனுஷ் கிட்ட வந்து இந்த கதையை சொல்லவும் தனுஷுக்கு வந்து அந்த கதை மேல ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்ததாகவும், அவர் வந்து உங்களுக்கு தெரியும் இந்த இட்லி கடை அப்படிங்கிற படத்துக்கு வந்து ஒரு கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ அந்த படத்தை பத்தி எப்படி என்ன ஏதுங்கிற ஒரு அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் வந்து இது வரைக்கும் தனுஷ் கிட்ட இருந்து வரல. அப்படிங்கிறதுனால லப்பர் பந்து படத்தினுடைய டிரெக்டர் வந்து அவருடைய தனுஷுடைய ரிப்ளைக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறதாகவும் ஒரு செய்தி வந்திருக்கிறது. ஸோ தமிழரசன் பச்சைமுத்துடைய அடுத்த படத்துல யாரு ஹீரோவா பண்ண போறாங்க அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து நமக்கு ரொம்ப ஆத்தென்டிக்கான ஒரு இன்ஃபர்மேஷன், அதிகாரப்பூர்வமான தகவல் வந்து நமக்கு சீக்கிரத்துல வெளியில வந்துடும். ஆனா இன்னைக்குள்ள ஸ்டேட்டஸ் படி பாத்தீங்க அப்படின்னா தமிழரசன் பச்சைமுத்து தன்னுடைய கதையை வந்து தனுஷ் கிட்டையும் துருவ் விக்ரம் கிட்டையும் சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும் அந்த லப்பர் பந்து படத்துல வந்து அந்த டைரக்ஷன் ரொம்ப அதிகமா பேசப்பட்டுச்சு. ஸோ ரெண்டு பேர்ல யார் அந்த படத்துல நடிக்க போறாங்க, அந்த சப்ஜெக்ட்ல நடிக்க போறாங்க, அது எவ்வளவு பெரிய ஹிட் ஆக போகுது அப்படிங்கிற விஷயம்லாம் நம்ம வெயிட் பண்ணி பார்க்க வேண்டியிருக்கும். அதுக்கு பத்தின அப்டேட்ஸ் வரும்போது நம்ம அப்பப்போ உங்களுக்கு நம்ம கண்டென்ட்ஸ் மூலமா சொல்லிக்கிட்டு இருப்போம். இப்போ கோலிவுட்ல வந்து அடுத்தபடியா கோலிவுட்ல இன்னைக்கு இன்னொரு டாபிக், எதை பத்தின டாபிக் அதிகமாக டிஸ்கஸ் ஆகிக்கிட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, thalapathy 69 படத்தை பத்தி நேற்று ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்திருந்தாங்க. அந்த படத்துடைய குழு கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ் வந்து ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க நேற்று. அந்த படத்துல வந்து பாபி தியோல் நடிக்கிறாங்க விஜய் காம்போனன்ட் அப்படின்னு சொல்லி நேற்று ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்திருந்தாங்க. இன்னைக்கு அந்த thalapathy 69 படத்தை பத்தின இன்னொரு நியூஸ் வந்து நமக்கு வெளியில வந்திருக்குதுங்க. அந்த படத்துல விஜய் கூட பேரா பண்ண போற ஹீரோயின் யாரு அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் இன்னைக்கு சொல்லியிருக்கிறாங்க. thalapathy 69 H Vinoth direct பண்ணக்கூடிய thalapathy 69 மூவியோடைய ப்ரொடியூசர் குரூப்பான கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ் வந்து சொல்லியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பீஸ்ட் படத்துல விஜய் கூட பேரா பண்ணாங்க பாருங்க பூஜா ஹெக்டே, அவங்க தான் அகைன் வந்து விஜய் கூட வந்து திரும்பியும் கை கோர்க்க போறதான ஒரு செய்தியை வந்து அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ விஜய் thalapathy 69 படத்தினுடைய கதாநாயகி யார் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து இன்னைக்கு அந்த படத்தினுடைய தயாரிப்பு குழுவால் விடப்பட்டிருக்குதுங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் நம்ம இன்னைக்கு வந்து உங்களுக்கு கொடுக்குறோம். கோலிவுட் கோல்மால் இந்த ப்ரோக்ராம் மூலமா தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியான கோலிவுட்ல எதை பத்தின டாக்ஸ் அதிகமாக போய்கிட்டு இருக்குது, எந்த விஷயம் வைரலா போய்கிட்டு இருக்குது, எந்த நியூஸ் வந்து ட்ரெண்டியா போய்கிட்டு இருக்குது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் எடுத்து தினசரி தினசரி நாம வந்து உங்களுக்கு கோலிவுட் கோல்மால்ங்கிற ப்ரோக்ராம் மூலமா கொடுத்துட்டு வந்துருக்கிறோம். ஸோ இன்னைக்கு கோலிவுட் கோல்மால் ப்ரோக்ராம்ல நம்ம ரெண்டு இன்ஃபர்மேஷன், ரெண்டு கண்டென்ட் வந்து உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கோம். மீண்டும் வேற ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். நன்றி.